படிப்புன்றது அவங்களுக்கு இதில் இல்லைன்னு சொல்கிறது ஜோதிடம்.
கரெக்ட். எனக்கு என்ன அமைப்பு இருக்குது, என்ன அமைப்பு இல்லை.
ஆ இல்லை.
ம்.
அப்போ எப்படி அது என்ன?
இப்போ எதிர்பார்ப்பு ஏமாற்றங்கள் சரியாயிடும் இல்லையா?
ஆ ஆமாம், ஐயோ நான் படித்தேன், அது எனக்கு சோறு போடல, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன், அதில் எனக்கு வருமானம் இல்லையான்ற ஏக்கம் இப்பயே தெளிவாகி போச்சு.
அதுதான் முக்கியம். ஆமாம்,
இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, வெஸ்டர்னில் ஏதோ ஒரு நோட்டு உனக்கு பிடிச்சதா நீ எடுத்து ஒரு மியூசிக் ஆல்பம் பண்ணினா வேர்ல்டு வைடு நீ ஃபேமஸ் ஆகிடுவ, ஒரு நாலு வருஷத்துலேயே நீ நூறு கோடி ரூபாய் சம்பாரிச்சிடுவ. இப்போ அப்படி தானே நிறைய மியூசிக் ஆல்பம்லாம் ரெடி ஆகி வெளியே வருது.
கரெக்ட் கரெக்ட்.
அப்போ இது யாரால சொல்ல முடியும்? யார் வேணாலும் சயின்டிஸ்ட் இருக்கட்டும், அவங்களால சொல்ல முடியுமா?
ம். கரெக்ட்
எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணோன்னாலையும் உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும், விபத்து நடக்கணும், இல்லை நீ ஜெயிலுக்கு போவேணும், இல்லை தண்டனை கிடைக்கணும், எந்த ஒரு பெரிய ஆளாலையும் சொல்ல முடியாது. ஆனால் சாதாரணமாக படிக்கிற ஒரு ஜோதிடத்தில் உங்கள் தலையெழுத்தை மொத்தமும் நீ நல்லவனா கெட்டவனான்றதுலேருந்து, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதுலேருந்து, நீ எப்படி எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுலேருந்து, ஒன்றை வந்து ஒரு இப்போ ஸ்பீட் பிரேக்குன்னு ஒன்று இருக்குது ரோடுகளை பயணம் பண்ணும்போது, அப்போ சிக்னல் லைட்டுன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் எதுக்கு ஒரு சாதாரண வழி பயணத்துக்கே இவ்வளோ வச்சிருக்கிறாங்கன்னா, இதுதான் நம்ம வாழ்க்கையில ஜோதிடம் வழிகாட்டுது.
கரெக்ட்
ஸ்பீட் பிரேக்காகவும் வழிகாட்டுது. க்ரீன் லைட்டு போட்டால் ஆ கிளம்பு, அப்போ உன் வண்டி நல்லா இருக்குதா, பிரேக்கு நல்லா இருக்குதா, அது எது காட்டுதுன்னா உங்கள் ஜோதிடம் சொல்லுது, உங்கள் அமைப்பு சொல்லுது. நீ ஸ்பீடாக போகலாம்பா, நல்ல நேரம் இருக்குப்பா, நீ கிளம்புப்பா நீ அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், சந்தோஷமாக பயணிப்பேன்.
கரெக்ட்.
அப்போ இல்லை அடக்கி வாசி, வீணா கொண்டு அதில் முதலீடு பண்ணாத, இல்லை இல்லை நான் சொல்லிட்டேன் வாக்கு தவற மாட்டேன் அப்படின்றா, சரி பத்து லட்சம் போடுறத அஞ்சு லட்சம் போடு.
நீங்கள் தொலைக்கிறதுன்னு முடிவு எடுத்து கூட நீங்கள் தொலைங்க, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கணும்.
ஆ உண்மை தெரிஞ்சு போச்சு இல்லை, செய்யுங்க,
நான் சொல்கிறதெல்லாம் அதை தான் சொல்லுவேன். தப்பாக கூட செய்யுங்க, ஆனால் நான் தெரிஞ்சு தான் தப்பு பண்ணுறேன்னு சொல்லுங்கள்.
தப்பு பண்ணுறேன்
ஆனால் யாரையாவது காரணம் சொல்லாதீங்க, யாராவது ஏமாற்றிட்டான்னு சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாது.
ஆ, நான் தான் பொறுப்பு, என் வாழ்க்கைக்கு நான் மட்டும்தான் பொறுப்பு.
ஆ எனக்கே தான் தெரியும், நான் பொறுப்பு
நான் பண்ணுற நல்லதோ கெட்டதோ அது என் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பாக.
உணர்ந்து செய்யுங்க.
ஆ
நாம் தொலைக்கணும்னு விதி இருக்குது, நான் தொலைக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு கூட தொலைங்க.
ஆமாம்.